ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கூலிங்கான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாத கஞ்சி, பழைய சோறு, Ice biryani, எப்படி வேணால் சொல்லலாம். அது எப்படி நம்ம பண்ணலாம், இதை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, சாப்பிடாதவங்க யாரும் இருக்க முடியாது. இதை மறுபடியும் இந்த சீசனுக்கு ஞாபகப்படுத்துகிற வீடியோ தாங்க இது. இது நம்ம வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு திகட்டாத ஒரு ஃபுட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே, அதாவது முன்னத்த நாள் நைட்டு வந்து ஆஃப்டர்நூன் வந்து வச்சுருந்த சாதம் வந்து நைட்டு ஊற வைக்கிறேன். இது எப்போவுமே இந்த பழைய சாதத்தில் பண்ணாதான் அந்த ருசியே வரும். ஏன்னா ஊறணும் நல்லா ஒரு 7 to 8 hours நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க சாதத்தை. வடித்த சாதமோ இல்லை குக்கரில் வச்ச சாதமோ, மீந்த சாதத்தை தனியாக எடுத்து வச்சு நீங்கள் ஒரு 6 to 7 hours நல்லா தண்ணி வேணுன்ற அளவுக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மேலே பபுள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அது நல்லா கை விட்டு கரைச்சிக்கோங்க, இல்லை கரண்டியோ மத்தோ வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இது மண் பானையில் மண் பாத்திரத்தில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா அதோட ருசி இன்னும் கூடுதலாக இருக்கும். இன்னும் கூலிங், அதோட கூலிங் தன்மை வந்து குளிர்ச்சி தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் வச்ச சாதம் அப்படின்றனால கொஞ்சம் அதிகமாக பிணைய வேண்டியதாக இருக்குது. நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு வேணுன்ற அளவுக்கு அதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடுத்து நம்ம குடிக்கலாம், அவ்வளோதான். வேணுன்ற அளவுக்கு நம்ம என்ன வேணால் இதுக்கு சைட் டிஷ் வச்சுக்கலாம். மாங்காய் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர், இது வந்து தயிர் மெயினாக வேணும். கெட்டி தயிர், புளிக்காத தயிராக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. ரொம்ப அந்த மார்னிங் நம்ம எந்திரிச்ச உடனே இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு ஒரு 2லேருந்து 3 டம்ளர் குடிச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், பாடி ரொம்ப கூலிங்காக இருக்கும். இந்த குளிர்ச்சி தன்மை உள்ள இந்த பழைய சாத கஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. யார் வேணால் குடிக்கலாம், யார் வேணால் குடிக்கலாம். ஆனால் சின்ன பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் சளி பிடிக்கும், இல்லை தலைவலி வரும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா குளிர்ச்சி தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம முதல் நாள் நைட்டே இதை வந்து தண்ணியில் ஊற வைக்கிறோம். ஒரு மண் சட்டியிலையோ எதில் ஊற வச்சாலும் அதோட குளிர்ச்சி தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும், உடம்புக்கு வந்து கூலிங் ஜாஸ்தி கொடுக்கும். ஸோ தலைவலி வரும், சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு தடவை குடிச்சு பார்க்கலான்னு நினச்சாலும் குடிச்சு பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சை வெங்காயத்தோட பச்சை வெங்காயம் அப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு கடிச்சிக்கிறதுக்காக, காரத்துக்காக அப்படின்னு கூட சாப்பிட்லாம். மாங்காய் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வடகம் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து என்ன வேணால் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ் இல்லாமல் வெறும் பச்சை வெங்காயமே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எது திகட்டாத ஒரு ஃபுட்டுன்னு பார்த்திங்கன்னா இதுதான். எவ்வளோ வேணால் குடிக்கலாம், எவ்வளோ குடித்தாலும் நமக்கு பத்தாத ஒரு ஃபுட்டுன்னா இந்த பழைய சாதம். ஸோ இந்த சம்மருக்கு அதிகப்படியாக தேவைப்படுற ஒரு ஃபுட்டுனா இதுதாங்க. ஸோ மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.